வசனம் சொல்லும் சாட்சி எப்படி இருக்கணும் தெரியுமா? நான் வியாதியா இருந்தேன், என்ன சுகமாக்கினாரு. நான் ஏழையா இருந்தேன், என்னை ஐஸ்வர்யவனாக மாற்றினார். நான் தேவையோடு இருந்தேன், என் தேவையை சந்தித்தார். நான் வேலை இல்லாமல் இருந்தேன், எனக்கு அரசு பணியை கொடுத்தார். நான் குழந்தை இல்லாமல் இருந்தேன், எனக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்தார் என்று அழிந்து போகிற ஆசீர்வாதத்தை சொல்வதல்ல சாட்சி. அதாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படுமாம். எப்படி காய்கறி வாங்கும்போது கொத்தமல்லி கருவேப்பிலை எப்படி இலவசமாக கொடுப்பாங்களோ, அதே போல தேவ நீதியை செய்யும்போது அன்றன்றைக்கான உணவு, உடை, இருப்பிடம் தேவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படுமாம். ஆனால் சாட்சிங்கிறது தேவ ஆவியினால பிசாசை துரத்தி வியாதியை சுத்தமாக்கி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது. உயிர் தெழுந்த இயேசு சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார் என்று சாட்சி கொடுப்பது. இப்படி இயேசு சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார், இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று நம் கிரியைகளினால் வெளிப்படுத்துவது சாட்சி. இதை தான் ஆதி அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். அதனால தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு சொல்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று. யோவான் பதினைந்து இருபத்தி ஏழு சொல்கிறது, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று. ஆமென்.